நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது சென்னையில் உள்ள காளிகாம்பாள் திருக்கோயிலுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில் இது. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் இவங்க. அருள்மிகு ஸ்ரீ காளிகாம்பாள் சமேத கமடேஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் சென்னை பீச் ஸ்டேஷனுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இந்த கோயிலுக்கு சென்னை பீச் ஸ்டேஷன் போய் இறங்கிட்டு அங்கேருந்து ஷேர் ஆட்டோஸ் போகுது. இல்லைன்னா நம்ம நடந்தே போகலாம், ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க. யாரை கேட்டாலும் காளிகாம்பாள் கோயிலுக்கு போகணும் எப்படின்னா அவங்க ஈஸியாக வழி காமிச்சிடுறாங்க. நம்மளோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து காளிகாம்பாள் கிட்ட சொல்லிட்டு போனோன்னா எந்த குறையாக இருந்தாலும் அதை நிச்சயம் தீர்த்து வைக்கிறாங்க காளிகாம்பாள். திருமணமாகி குழந்தை இல்லாதவர்கள் காளிகாம்பாள் கருவறையில் உள்ள மூலவருக்கு மஞ்சளால் அபிஷேகம் செய்து அந்த மஞ்சளை பயன்படுத்துவது மிகுந்த நல்ல பலனை தருகிறது. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்தில் எலுமிச்சை பழத்தை வெட்டி அதை விளக்காக பயன்படுத்தி தீபமேற்றி வழிபடுவது மிகுந்த நன்மை தருகிறது. இந்த கோயிலில் ஆஞ்சநேயர் மேற்கு நோக்கி இருக்கார். மேற்கு நோக்கிய ஆஞ்சநேயரை சனிக்கிழமைகளில் வழிபட்டால் நினைத்த காரியம் கைகூடுகிறது. இந்த கோயிலை பற்றி பல புராண கதைகள் உண்டு. இங்கே சுவாமி கிட்ட வந்து மனதார வேண்டிக்கிட்டு நம்ம மனசார சாமி கும்பிட்டு எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, நிச்சயம் இதை நிறைவேற்றி வைங்கன்னு நம்ம வந்து இங்கே கேட்டோம்னா அத்தனை குறைகளும் தீருதுங்க. இந்த கோயிலில் இலங்கையில் உள்ள முருகன் கோயில் போலவே இங்கேயும் முருகன் சந்நிதி இருக்குது. முருகன் ஆறுபடை முருகன். முருகனோட சந்நிதிக்குனே தனியாக ஒரு இடம் வச்சு சின்ன சின்ன சந்நிதிகள், முருகனோட சந்நிதிகள் நிறைய சந்நிதி இருக்குது. கந்தசஷ்டி கவசம் முழுமையாக ஒரு இடத்துல வடிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது இந்த கோயில். இந்த கோயில் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்க. கோவிலில் மூலவர் சன்னதியை மட்டும் படம் எடுக்க அனுமதி இல்லை. மற்றபடி நம்ம சந்நிதியும் கோயிலை சுற்றியும் நம்ம ஃபோட்டோஸ் இல்லைன்னா வீடியோஸ் எடுத்துக்கலாம். மிக மிக அற்புதமான திருக்கோயில். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த திருக்கோயில். நமக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் அந்த வேண்டுதலை நிச்சயம் இங்கே அம்மன் நமக்கு நிறைவேற்றி கொடுக்குறாங்க. கோயிலோட கட்டண விவரம் தான் நீங்கள் இப்போ இந்த பதிவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. அதே போல் அன்னதானத்துக்கும் நம்ம வந்து பணம் கொடுக்கலாங்க. அன்னதானத்துக்கு பணம் கொடுக்குறத அன்னையோட டேட்டை போட்டு உபயம் இன்னைக்கு அன்னதானத்துக்கு இவங்க தான் உபயம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு கரும்பலகையில் அங்கேயே எழுதி வச்சிடுறாங்க. இத்திருத்தலத்தை பற்றி மச்ச புராணம், வாமன புராணம், கூர்ம புராணம், லிங்க புராணம், பவிஷ்ய புராணங்களில் சிறப்பாக கூறப்பட்டுள்ளது. சென்னை காளிகாம்பாளை ரிஷிகளும் தேவர்களும் வணங்கியதாக புராண கதைகள் உண்டு. வியாசர், பராசரர், அகத்தியர், ஆங்கிரேசர், புலஸ்தியர், வருணன் முதலான முனிவர்களும் ரிஷிகளும் வந்து இங்கு அம்மனையும் ஐயனையும் வழிபட்ட திருத்தலம் இது. செல்வத்திற்கு அதிபதியான குபேரன் இத்திருத்தலம் வந்து காளிகாம்பாளை வழிபட்ட பின்புதான் குன்றாத செல்வங்களை பெற்றார். இத்தனை சிறப்பு வாய்ந்த இவ்வாலயம் பற்றியும் அம்பாளின் வழிபாடுகள் பற்றியும் பக்தர்கள் அறிய வேண்டியது மிகவும் முக்கியம். ஸ்ரீ காளிகாம்பாள் கமடேஸ்வரர் ஆலயத்தில் 33 பஞ்சலோக திருமேனிகள் உள்ளன. இவை அனைத்தும் தொல்பொருள் ஆய்வுத்துறையினால் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாலயத்தில் அமைந்திருக்கும் அகோர வீரபத்ர சுவாமிக்கு பௌர்ணமி நாளன்று வெற்றிலை மாலை வைத்து வழிபட்டால் பில்லி, சூனியம், பேய் பிசாசு போன்றவை எது பற்றி இருந்தாலும் உடனே விலகிவிடும் என்கின்றனர் ஆலயத்தில் உள்ள அர்ச்சகர்கள். அம்பாளை வேண்டுவதன் மூலம் திருமண தடை நீங்குகிறது. அதனால் நீண்ட நாள் திருமணம் ஆகாத பெண்கள் இங்கு வந்து வழிபட்டு செல்கின்றனர். புத்திரபாகியம் இல்லாத பெண்கள் அம்பாளை வணங்கிவிட்டு அவள் பாதத்தில் வைத்து எடுத்த மஞ்சளை தினமும் வெறும் வயிற்றில் பச்சை தண்ணீர் கலந்து உட்கொண்டு வந்தால் புத்திரபாகியம் கிடைக்கிறது. பல பேர் இந்த கோயிலுக்கு வந்து அம்பாளை வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு குழந்தை வரம் கிடச்சிருக்கு. அதே போல் குழந்தை வரம், திருமண பாக்கியம் மட்டும் இல்லைங்க, கல்வி கேள்விகளில் சிறந்து விலக, நோய்கள் அகல, கண் திருஷ்டி போக, பில்லி சுனியம் ஏவல் எது போன்ற துன்பத்தில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் நிச்சயம் அதெல்லாம் நீங்குது. சண்டை சச்சரவால் பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு போனால் அவங்களுக்கு அந்த பிரச்சனை நீங்கி குடும்ப ஒற்றுமை மேலோங்குது. இந்த கோயிலில் பிரத்யங்கரா தேவி இருக்குது. இங்கே வந்து நம்ம பிரத்யங்கரா தேவியை வணங்கிட்டு போனோம்னா நமக்கு இருக்கிற கண் திருஷ்டி, வியாபார நஷ்டம், தொழில் நஷ்டம் எதுவாக இருந்தாலும் நீங்கி செல்வ வளம் பெருகுது, குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகுது. எந்த ஒரு கண் திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து நம்ம சுவாமியை வழிபட்டு போனோன்னா அந்த பிரச்சனைகள் முழுமையாக விலகுது. அதே போல் தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம், பணப்பற்றாக்குறை நீங்குது, குடும்ப ஐஸ்வர்யம் கிடைக்குது, செல்வ வளம் பெருகுது. இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே மூலவர் சந்நிதிக்கு முன்னாடி எல்லாரையும் உட்கார சொல்லிடுறாங்க. சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்படியே அந்த விளக்கோட ஒளியில தான் நம்ம அம்மனோட முகத்தையே காட்டுறாங்க. பார்க்கும்போது அப்படி ஒரு தெய்வீகமான காட்சி. இந்த கோயிலுக்கு வந்து அம்மனை பார்த்தவங்களுக்கு நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு தெரியும். அந்த மாதிரி பார்க்குறதெல்லாம் ரொம்ப அபூர்வங்க. அவ்வளோ அழகாக இருக்காங்க அந்த அம்மன். பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்மளை உட்கார வச்சு நமக்கு ஆரத்தி காமிச்சு அதுக்கப்புறம் நம்மளை அனுப்புகிறாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். மனசில் எந்த கவலையாக இருந்தாலும் அந்த அம்மனை பார்த்தோன்னா அந்த அம்மன் நம்மக்கிட்ட பேசுகிறா போலவே இருக்குது. நம்ம எந்த குறையாக இருந்தாலும் அம்மன் கிட்ட வந்து சொல்லிவிட்டு அம்மன் கிட்ட முறையிட்டு போனோன்னாலே அதுக்கான நல்ல தீர்வை நமக்கு இந்த அம்மா கொடுப்பாங்க.
உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த கோயிலை விசிட் பண்ணிட்டு போங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில் இது. இந்த கோயில் அப்படியே சந்து சந்தாக உள்ளே வரா மாதிரி இருக்குது. பீச் ஸ்டேஷன் இறங்கணுன்னா கொஞ்சம் சந்து சந்தாக உள்ளே வரா மாதிரி தான் இருக்குது. ஆனால் யாரை கேட்டாலும் கோயிலுக்கு வழி சொல்லிடுறாங்க. பக்கத்துலலாம் நிறைய கடைகளுக்கு மத்தியில் தான் அந்த கோயில் இருக்குது. இந்த ரோடோட என்ட்ரன்ஸ்குள்ளே வரும்போது கோயில் கோபுரம் நமக்கு தெரியுது. கோயிலுக்குள்ளே போய் பார்த்தா தான் ஒவ்வொரு சந்நிதியும் அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த கோயிலில் உள்ள ஒவ்வொரு சந்நிதியிலையும் எவ்வளோ நேரம் வேணால் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அவ்வளோ நல்லாயிருக்கு. மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. இந்த கோயிலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க காலையில் 6லேருந்து 12 மணிக்குள்ளே வந்துடுங்க. ஏன்னா 12 மணிக்கெல்லாம் நட சாத்திடுறாங்க. அப்புறம் நம்ம மூலவரை பார்க்க முடியாது. மற்ற சன்னதிகளை மட்டும்தான் பார்த்துட்டு வரணும். 12:30 மணிக்கு கோயிலையே மூடிடுறாங்க. பிறகு மாலையில் 4 to 8 வரைக்கும் கோயில் இருக்குது. அதனால் நேரமாக வந்து சுவாமியை வழிபட்டு போங்க. ஒவ்வொரு ஆரத்தியும் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஒவ்வொரு சந்நிதியும் அவ்வளோ நல்லா இருக்குது. பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எந்த சாமியை பார்த்தாலும் அந்த கடவுள் நம்மக்கிட்ட பேசுகிற போலயே தான் இருக்குது. இந்த கோயிலில் எல்லாமே விசேஷம்தான். எந்த குறையாக இருந்தாலும் நமக்கு அந்த குறையை தீர்த்து கொடுத்துட்றாங்க காளிகாம்பாள். பீச் ஸ்டேஷன்லேருந்து இது வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இல்லைனா ஷேர் ஆட்டோஸ் கூட இந்த கோயிலுக்கு போகலாம். நமக்கு எது வசதியோ அது போல் நம்ம இந்த கோயிலுக்கு வந்துட்டு போயிடலாம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நம்மால் பணங்காசு கொடுத்து உதவ முடியலனா கூட நம்பிக்கையாக 4 வார்த்தையை அடுத்தவங்ககிட்ட பேசுவோம். அது அவங்க வாழ்க்கை வளம் பெறுறதுக்கு நிச்சயம் உதவும். காளிகாம்பாள் கோயிலுக்கு மனசில் ஏதாவது வேண்டுதல் வச்சுக்கிட்டு போனீங்கன்னா அதை அம்மன் சந்நிதியில் மனசுக்குள்ளே சொல்லிட்டு வாங்க. நிச்சயம் அந்த வேண்டுதலை காளிகாம்பாள் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்கங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற அத்தனை அன்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. கமெண்ட்ஸ் பண்ணுற அன்பர்களுக்கு அனைவருக்கும் மிக்க நன்றிங்க. டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். அதே போல் ராமாயண கதைகள், மகாபாரத கதைகளோட பதிவுகள் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நம்ம செய்யும் அனைத்து காரியங்களிலும் நமக்கு உதவி புரிவாங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.